ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ராமச்சந்திரன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க பையனும் மருமகளும் அப்படியே வீட்டை விட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால தாங்க முடியல. அவங்க போகிறப்ப கரெக்டாக மாறன் மாட்டேங்கும் போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு 2 அடி தான் வந்து நவுந்திருப்பாங்க. அதுக்குள்ளேயே நம்ம ராமச்சந்திரன் வந்து கீழே வந்து உட்காந்துட்டாப்புல. ஆப்போசிட்டில் இருந்த கண்மணி இதை பார்த்துட்டாங்க. மாமாங்கிற மாதிரி கத்துனோடனே பையெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து கீழே போட்டுட்டு யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க நம்ம வீராவும் மாறனும். அப்போ வந்து அவங்களும் வந்து ஊஞ்சல் பக்கத்தில் வேக வேகமாக வராங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ராகவா வண்டி எடு ராகவா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ராகவன்லேருந்து எல்லாரும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உள்ளே போய் முதல்ல தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக உள்ளே வந்து போகிறாங்க. போய் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. என்னடா அது, நம்ம இவங்க 2 பேரையும் தான் வந்து வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தோம். ஆனால் கடைசியில் ராமச்சந்திரன் வந்து இப்படியெல்லாம் ஆகும்னு எதிரே பார்க்கல. அம்மா வந்த வரைக்கும் லாபமா, நம்ம இது எதிர்பார்க்கலல்ல, அதுக்கப்புறம் என்ன நம்ம வச்சது தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே இது தண்ணி தெளிச்சாலாம் வேலைக்காகாது, ராமச்சந்திரன் மாமாவை கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. வள்ளியாலையும் இதை தாங்க முடியல. அண்ணனுக்கு என்ன ஆச்சு, அண்ணனுக்கு என்ன ஆச்சு, இது மாதிரிலாம் ஒரு நாளும் வந்து இருந்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜய் வந்து ஒரு வார்த்தை வந்து விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்மணி இப்போ வித்தியாசமாக இருக்கால்ல, அதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதே இடத்துல நம்ம Veera, Maaran, பிருந்தா, ராகவன் எல்லாரும் சேர்ந்து செமையாக வந்து கத்துறாங்க. இன்னொரு வாட்டி நீ ஏதாவது வந்து பேசணுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஏண்டி போக போக வந்து பேசிக்கலாம், எடுத்த உடனே வந்து டாப் கியரில் போகணுமா என்ன அப்படின்னு சொல்லி அம்பிகா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மாமாவை கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே காரு ஓட்டி வந்துக்கிட்டே இருக்காங்க. வீராலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. மாமா ஏஞ்சி உட்காருங்க மாமா, என்ன மாமா நீங்கள்லாம் இப்படியெல்லாம் வந்து இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா இவ எதுக்குமே வந்து கவலைப்பட மாட்டாளா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏண்டி இதையும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்மளும் வந்து ஆக்டிங் வந்து ஆரம்பிப்போம்னு சொல்லி மாமா என்ன ஆச்சு மாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே, போதும் விஜய் நிறுத்து நிப்பாட்டு, உன்னோட நாடகம்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, இவர் எனக்கு மாமா, அப்படி இருக்கும்போது நான் போய் நாடகம் ஆடுறேங்கிறீங்களே, இது உங்களுக்கே வந்து அடுக்குமா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப விஜய் நான் செம்மையாக கோவத்தில் இருக்கேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தேவையில்லாமல் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அமைதியாக இருக்காங்க. அந்த இடத்துல கண்மணியிலேருந்து எல்லாரும் கோவப்படுறதுனால என்ன பண்ணுன்னே தெரில. அப்படியே ராமச்சந்திரனை ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்த்து முடிச்சோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து 4-5 பேர் வந்து பார்த்துக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரனை.
ஒரு பக்கம் வள்ளியிலேருந்து எல்லாம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, டேய் எப்பட்றா ஏன்டா நீ வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி முடிவெடுத்த அப்படின்னு ராகவன் வந்து கேட்குறாங்க. வேற என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, மாமாக்கு நீங்கள் தாண்டா ஆறுதலாக பக்கபலமாக வந்து இருக்கணும், அப்படி இருக்கும்போது நீங்களா ஏன்டா வந்து விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து கேட்குறாங்க. அப்பாவுக்கு நீங்கள் தானடா எல்லாமே, பார்த்துக்க, நாங்கள் இல்லைனா கூட அவர் கஷ்டப்பட்டுற மாட்டார், ஆனால் நீங்கள் இல்லைன்னா அவரால் தாங்க முடியாதுடா மாறா, தயவு செஞ்சு உன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் மாற்றிக்க, நீ நம்ம வீட்டு பையன்டா, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது வள்ளி ஆட்டத்தையே வந்து தசை திருப்பறாளே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் அந்த இடத்துல, அம்மா இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், வீரா கொஞ்சம் ரோசக்காரி, அவளை கோவப்படுத்துகிற மாதிரி நான் பேசிட்டா இப்பயே வந்து சரியாயிடும், ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அக்கா தயவு செஞ்சுக்கா அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து பேசுகிறாங்க. உன் வாழ்க்கையை நான் சரி செஞ்சிருவேன்டா, இப்போதைக்கு மாமா ஏஞ்சி உட்காரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் மாட்டு கேஷுவலாக வந்து ஒருத்தவங்க வராங்க. என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 மணி நேரம் வந்து தூங்கி ஏஞ்சா எல்லாம் சரியாயிடும், கரெக்டாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாடா இப்போ தான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது, இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறவளை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி விஜயை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. ஏன் வீரா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி வீராட்டை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு? நம்ம ரெண்டு பேரும் நல்லா தான் தூங்கிக்கிட்டு இருந்தோம், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது விஜயோட ஃபேஸ் வந்து மாறுதா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து அவங்க லைட்டாக வந்து பாட்டமாகறாங்க. சரி எதுக்கு மச்சான் பழசெல்லாம் வந்து பேசிக்கிட்டு, இப்போதைக்கு ராமச்சந்திரன் மாமா எப்படி இருக்காங்கங்கிறத பார்ப்போம், பார்த்ததுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம். அவங்க மாட்டுக்கும் நல்லபடியாக வந்து ஏஞ்சி உட்காந்தோன்னே திருப்பியும் நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி போய் நிற்காதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி போய் நின்னீங்கன்னா அது சரிப்பட்டு வராது, உங்களை பார்த்தாலே திருப்பி அவர் சோகமாயிடுவார், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக தான் இருக்காங்க. 4-5 பேர் வந்து உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் மாட்டுக்கும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. என்னது நேரமாச்சு, அவரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனுக்காக அவங்க கிட்ட வந்து பேச போகிறாங்க நம்ம வீரா. சார் என்ன சார் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் அவர் வீரா வீரான்னு உன் பேரை தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, நீங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் வீட்டை விட்டு போகலான் இருந்தோம், தயவு செஞ்சு அப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்துடாதீங்க சரிங்களா, கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் மட்டும் போங்க, ஏன்னா ராமச்சந்திரன் உங்ககிட்ட தான் அவர் ஏதாவது பேசுவார், உங்களை தான் பெருசாக வந்து நம்பியிருக்காரு, அந்த வீட்டிலேயே உங்களை மட்டும்தான் அவர் நம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்க புலம்பிக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்களா வீரா, பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே வீரா வந்து என்ன பண்ணும் எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியாமல் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. மாமாக்காக நம்ம எப்போதும் ஆதரவாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ராமச்சந்திரன் வந்து அவங்க கிட்ட வந்து பேசணுங்கிற மாதிரி யார் மூலியமாவது தகவல் சொல்லணும்னு சொல்லிட்டு வெளில வராங்க. இங்கே வீரா யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வீரா நான் தான் வீரா, நீங்கள் உள்ளே போங்க, உங்ககிட்ட தான் வந்து உங்கள் மாமனார் ஏதோ பேசணும்னு சொன்னோன்னே வள்ளி வந்து சொல்கிறாங்க, அதான் அப்பா பேசணும்னு சொல்கிறாருல போ வீராங்கிற மாதிரி வள்ளியும் மாறன் ராகவன் கண்மணி எல்லாரும் சொன்னோன்னே வீரா மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து மனசில் பட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும். இப்போ சொல்ல முடியுமா இல்லையான்னு தெரில, ஆனால் எல்லாத்தையும் வந்து சொல்லிடணும், அப்போ தான் நம்ம மருமக நம்ம கூடயே வீட்டில் இருப்பாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரன் அப்பன்னு பார்த்து நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ என்னது அவங்கள மட்டும் கூப்பிட்றாங்க, வாங்க எல்லாருமே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து பேசும்போது, ஏய் எங்கடி உள்ளே வர, எதுக்குடி உள்ளே போகிற, தேவையில்லாமல் இங்கே போனேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், மரியாதையாக அங்கே நில்லு, என்னம்மா பண்ணுறது அப்படி ராமச்சந்திரன் என்ன சொல்கிறாங்கிற விஷயத்தை கேட்கவே முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ராமச்சந்திரன் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. மாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, வந்துட்டியாமா, நீ தாமா என்னோட குலசாமி, நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் பெருசாக வந்து யோசிக்கலாம் தெரியாது, அப்படியே யோசித்து நல்லது செஞ்சாலும் விஜயெல்லாம் தடுத்து நிப்பாட்ட முடியாது, நீ வீட்டு வாசலில் இருக்கிறதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, நீ எப்போதும் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணித்தாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க நம்ம வீரா. வேற லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம்.